அவன் அடிக்கடி பரபரப்பான விஷயம் பண்ணிகிட்டே இருக்கிறானா? என்ன பரபரப்பு? எது எடுத்தாலும் பரபரப்பு. பரபரப்பு இல்லை, ஆளே அப்படித்தான். ஆளே சுறுசுறுப்பு, ஆளே துடி, எந்த நேரம் எனர்ஜியாக இருப்பான், எந்த பழக்கமும் இல்லை அவனுக்கு. நீங்கள் சொல்கிறது பரபரப்பு, அவனுக்கு ரெகுலர் கேரக்டரு. ரெகுலராகவே அப்படித்தான், ரெகுலராகவே சுறுசுறுப்பு தான். மாடி ஏறுறதுனாலும் கால்லையே தான் ஏறுவான், லிஃப்ட்டு போக மாட்டான். எட்டு மாடி ஏழு மாடி. உங்களுக்கு பார்க்கறக்கு பரபரப்பு, அவனுக்கு அது நிரந்தரமான ஒரு விஷயம், அவ்வளோதான். அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் நகர்த்துறாங்கன்னா அடுத்த விஷயம் உடனே பிளான் பண்ணுவாங்க. பெரிய விஷயம் கெட் டுகெதராக இருக்குது, ஒரு திடீர்னு ஒரு விளையாட்டு பிளான் பண்ணுவாங்க. அந்த விளையாட்டு போயிட்டு இருக்கும்போது இன்னொரு விளையாட்டு பிளான் பண்ணுவாங்க. அது இயற்கை குணம், அது பரபரப்பு இல்லை, அவங்க சுறுசுறுப்பு. உங்களுக்கு பரபரப்பு, அவ்வளோதான். கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் எல்லாமே.